வணக்கம் நண்பர்களே! நம்மளுடைய இந்த அரசு ஊழியர்களுக்கு நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட் குடுத்துட்டுருக்குங்கிறது நமக்கெல்லாம் தெரியும் இல்லைங்களா? அதில வந்து அவரு பணிபுரியும் பொழுதோ, அல்லது ஓய்வு பெற்ற பிறகும் கூட, அவரும் அவருடைய குடும்பத்தினரும் அவங்களுடைய உடல் நலக்குறைவு ஏற்படும் பொழுது செய்யக்கூடிய மருத்துவ செலவுகளுக்கு திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற வந்து இருக்கு. இதில வந்து ஏற்படக்கூடிய சந்தேகம் என்னன்னா, நெறைய பேருக்கு வந்து தன்னுடைய பெற்றோர்களுக்கும் இந்த சலுகை கிடைக்குமா அப்படிங்கிறது இருந்தது. அது சம்பந்தமான ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்டு அனுப்பப்படும் பொழுது, வந்த பதில தான் நான் இப்போ என் கையில இருக்கு. இதில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க இந்த மெடிக்கல் ரீஇம்பர்ஸ்மென்ட் கவர்மெண்ட் சர்வென்ட்க்கு குடுக்கக்கூடியத பத்தி மென்ஷன் பண்ணும்பொழுது GO MS number 985 home dated 16/10/2006, அப்புறம் GO MS number 174 finance dated 28/4/2008, GO MS number 542 home dated 8/7/2009. இந்த 3 ஜிஓஸையும் மென்ஷன் பண்றாங்கங்க. பண்ணிட்டு அவங்க சொல்லக்கூடிய கிளாரிஃபிகேஷன் என்னன்னா, இந்த குடும்பம் அப்படின்னு எத குறிக்கிறது? அதாவது ஒரு அரசு ஊழியருடைய குடும்பம் என்பது எதை குறிக்கிறது என்றால், legal spouse of the employee, அதாவது சட்டப்பூர்வமான கணவனோ அல்லது மனைவியோ அந்த அரசு ஊழியரின். அடுத்தது சில்ட்ரன் ஆஃப் the employee. இதில் லெஜிட்டிமேட்டோ இல்லெஜிட்டிமேட் அந்த மாதிரிலாம் எதுவுமே மென்ஷன் பண்ணல. Children of the employee till they get employed or married or attain the age of the 25 years, whichever is earlier. அதாவது அவர்கள் அந்த குழந்தைகளுக்கு திருமணம் முடிக்கப்பட்ட வரும் வரையிலோ, அல்லது அவர்கள் வேலைக்கு போகும் சமயம் வரையிலோ, அல்லது 25 வயது பூர்த்தி அடையும் வரையிலோ அவங்களாம் வந்து இந்த ஃபெசிலிட்டியை பெறுறதுக்கான தகுதி படைத்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. And depend on the employees, இவங்கள சார்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மூணாவது கேட்டகரி பேரண்ட்ஸை பற்றி சொல்கிறாங்க. என்னென்னா, the parents of the employees in the case of the unmarried employee. So only வந்து திருமணமாகாத அரசு ஊழியரின் பெற்றோர்கள் until the employee gets married. அதுவும் அவர் வந்து திருமணம் ஆகிடுச்சுன்னா அந்த எம்ப்ளாயிக்கு, அதன் பின்ன அவருடைய மனைவி குழந்தைகளுக்கு மட்டுமே வந்து இந்த ஃபெசிலிட்டி கிடைக்கும், அவருடைய பெற்றோர்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறத ரெஃபர் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த அரசு ஊழியர் வந்து தன்னுடைய பெற்றோருடைய மருத்துவ செலவுகளுக்காக ரீஇம்பர்ஸ்மெண்ட் கேட்டது வந்து கொடுக்க இயலாது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நமக்கு ஏற்பட்டிருக்க சந்தேகம் என்னன்னா, குழந்தைகளை பொறுத்த வரைக்கும், அரசு ஊழியருடைய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, children of the employee till they get employed or married. So அது வேலை கிடைக்கிற வரையுமோ அல்லது திருமணம் ஆகும் வரையிலோ, or attain the age of the 25 years, whichever is earlierன்றாங்க. So 25 வயசு அப்படிங்கிறத பூர்த்தி அடைஞ்சிட்டாலே அவங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கோ வேலை கிடைச்சிருக்கோ they cannot continue to get the reimbursement medical facilities அப்படிங்கிறத அரசு ஊழியருடைய குழந்தைகள் அப்படிங்கிற தகுதியின் அடிப்படையில் அவங்களுக்கு மருத்துவ செலவுகள்லாம் கவர்மெண்ட் வந்து பொறுப்பு ஏற்றுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 25 வயசு அப்படிங்கிறதுக்கான சீலிங்கை வந்து இந்த அப்பர் ஏஜ் லிமிட்டை எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் தெரிய வரல. நான் இது சம்மந்தமான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸோட ரூல்ஸ்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்படுறதுன்னா வந்து சன்னை பொறுத்த வரைக்கும், ஒரு மகனை பொறுத்த வரைக்கும் தான் இந்த 25 இயர்ஸ்ங்கிற சீலிங் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் மகளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வேலை கிடைக்கும் வரையிலோ அல்லது திருமணம் ஆகும் வரையிலோ whichever is earlier அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த 25 வயசு அப்படிங்கிறது பெண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் சொல்லப்படவே இல்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு பணியாளர்களுடைய அந்த நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் வந்து மட்டும்தான் இந்த பெண் குழந்தைகளையும் அந்த 25 வயசு பூர்த்தி அடைஞ்சாலே அவங்களுக்கு அந்த சலுகையை பெறுவதற்கு தகுதி படைத்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை பற்றி என்னுடைய கவனத்துக்கு இப்போ தான் வந்திருக்கு. இது குறித்த இந்த வித்தியாசங்கள் எதுக்காக இந்த முரண்பாடு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீஸ் ரூல்ஸில் இருக்கிறது, அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் இல்லாத ஒன்றை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீமில் ஏன் அந்த மாதிரி புகுத்தப்பட்டிருக்கிறது, இந்த 25 வயசு அப்படிங்கிறத ஒரு அப்பர் சீலிங் ஏஜ் லிமிட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதுக்கான காரணங்கள் என்னங்கிறது குறித்து யாராவது விவரம் தெரிஞ்சவங்க யார் இருந்தாங்கன்னா அவங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.